Welcome to bavi's kitchen. இன்றைக்கி bavi's kitchen இல் நம்ம எப்படி உளுந்தங்களி செய்யலான்னு பார்ப்போம். அதுக்கு கருப்பு உளுந்தை நல்லா வறுத்து ஒரு டம்ளர் அளவுக்கு பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். நல்லா கட்டி தட்டாமல் கிண்டணும். உளுந்து அப்படின்னா தான் நல்லா வேகும். தண்ணி கூட வேணும்னா கூட சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் அளவுக்குன்ட்டு நான் ஊற்றிருக்கேன். கூட ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் ஊற்றிருக்கேன் எக்ஸ்ட்ரா. அடி பிடிக்காமல் இருக்க ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் ஊற்றணும். நான் ஊற்றலை. நடுவில் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லை கடைசி கூட சேர்த்துக்கலாம். உளுந்த அளந்த அளவு டம்ளர்லேயே நம்ம கருப்பட்டியை அளந்து ஊற்றணும். நல்லா உளுந்து வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நெய்
பாப்பா கதவு போயிட்டு.
நல்லா ஊற்றிக்கலாம். வேணுங்கிற அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. நான் 5 ஸ்பூன் சேர்க்குறேன். நல்லெண்ணெய் இருக்கிறவங்க நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. பயமாக இருக்கிறவங்க சிம்மில் வச்சே கிண்டலாம். நல்லா வெந்துருச்சு, தண்ணியும் வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கிறேன் கருப்பட்டி பாக சேர்த்துக்கலாம்.
நான் கிண்டி பழகுனதுனால ஹை ஃப்ளேமில் வச்சு கிண்டுறேன். நல்லா கிண்டணும். உளுந்தங்களி கிண்டுறதுல தான் இருக்குது. ஒரு டம்ளருக்கு உளுந்துனா 2.5 டம்ளர் தாராளமாக தண்ணி ஊற்றி கிண்டலாம். இந்த அளவுக்கு கருப்பட்டி ஒரு டம்ளருக்கு ஒரு கருப்பட்டி, அரை கப் கருப்பட்டிலேருந்து ஒரு கருப்பட்டி இனிப்பு தக்கபடி சேர்த்துக்கலாம். நான் அரை கருப்பட்டி தான் வச்சுருக்கேன் ஒரு டம்ளருக்கு. இனிப்பு வேணுங்கிறவங்க தாராளமாக சேர்த்துக்கோங்க. எவ்வளோ தண்ணி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு உளுந்து சீக்கிரம் வேகும். கருப்பு உளுந்து தான் செய்யணும்னு இல்லை, வெள்ளை உளுந்து பரம்பரையும் செய்யலாம். அதனால் பயப்படாமல் செய்யுங்க. பிகினர்ஸும் உளுந்தை ஊற போட்டு வெள்ளை உளுந்தை எடுத்து அதை ஊற போட்டு ஆட்டி சுடுற மாதிரி வடைக்கு நம்ம உளுந்த வடைக்கு ஆட்டி சுடுற மாதிரியும் செய்யலாம். நல்லா தண்ணி வற்றி வருது. விடாமல் கிண்டணும், இல்லைன்னா கட்டி கட்டி விழுந்துடும். சிம்மில் போட்டே கிண்டுங்க, அப்புறம் வந்து தெரியாது. இன்னும் கொஞ்சம் வத்தட்டும் தண்ணி, அப்போ சரி வரும். நான் இது ஒரு ஆளுக்கு செஞ்சுருக்கேன். வேணுங்கிறவங்க 4 பேருக்குன்னா 1.5 டம்ளர் கூட தாராளமாக வைக்கலாம், இல்லை 2 டம்ளர் கூட தாராளமாக வைக்கலாம்.
இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் வர வர வரைக்கும் கிண்டிட்டு ஆஃப் பண்ணிடலாம். நான் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். பாருங்கள், உளுந்தங்களி, கருப்பு உளுந்தங்களி ரெடி. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Bye friends.